ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஒரு 32 இன்ச் வந்து Panasonic LCD TV வந்து சர்வீஸ் சென்டருக்கு சர்வீஸ் வந்துச்சு. என்ன ஃபால்ட்டுன்னு வந்து பார்த்தோன்னா, லைட்டிங்கில் ஃபால்ட் ஆகிருக்குன்னாங்க. இடி இடிக்கும் மாதிரி வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. நம்மளும் அந்த டிவி எடுத்துகிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணி பவர் சப்ளை செக் பண்ணுறோம், ஃபால்ட்டை கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா இது பழைய மாடலாக இருக்குது பவர் சப்ளை, உங்களுக்கு தெரியுதுங்களா? நம்ம சிஆர்டி டிவியை விட பெருசாக இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இது ரெண்டும் வந்து பேக்லைட்டு ட்ரான்ஸ்ஃபார்மர், இது பேக்லைட் சுவிட்சிங்கு, இது பவர் சப்ளை. எப்படி வச்சா பார்த்தோன்னா 3 பவர் சப்ளை மாதிரி செகண்டரி அவுட்புட் வருது. ஃபஸ்ட்டு வந்து பவர் சப்ளை ப்ரைமரியிலேருந்து செகண்டரிக்கு ஒரு பவர் சப்ளை வருது. அதுலேருந்து ஒரு 12 வோல்ட்டுக்கு ஒரு பவர் சப்ளை காயில் போட்டு எடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு பவர் சப்ளை ஆக்சிலேஷன் செக்ஷன் சொல்லிட்டு 4 ஆட்டோ குப்ளர் போட்டு போகுது. ஒரே தலைவலியாகிடுச்சுங்க. எப்படியோ வந்து ஃபால்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதில் வந்து என்ன ஃபால்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம மதர் போர்டுக்கு போகிற 12 வோல்ட்டுக்கு வந்து தனியாக வந்து ஒரு பவர் சப்ளை இருக்குது. அந்த பவர் சப்ளை வந்து பார்த்தோன்னா ஃபெட் டைப் இல்லை, அது வந்து ஒரு போட்டிருக்காங்க. நம்ம மெமரி ஐசி இருக்கும் பார்த்தோம்னா, அதே மாதிரி 7 பின்னு போட்ட, அதாவது 8 பின்னு ஐசி, அதில் ஒரு பின்னு டம்மி இருக்குது. ஓகேங்களா? 7 பின்னு போட்டு ஒரு ஐசி மாதிரி போட்டு இதான் டோட்டல் பவர் சப்ளைவே இந்த ஐசியில் தான் வருது. உங்களுக்கு 350 வோல்ட் வந்து டேரெக்டாக இன்புட் ஆகிட்டு அதுக்கடுத்து சுவிட்சிங் வோல்ட்டு ஃபீட்பேக் எல்லாம் லைன் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்து 17 வோல்ட்டு அது வருது. 17 வோல்ட்டு நேராக போகலை, 17 வோல்ட்டு வந்து ட்ரான்ஸ்ஃபார்மர் போய் ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து டயோட் போட்டு அதுலேருந்து 12 வோல்ட்டு அதுலேருந்து 15 வோல்ட்டு போயிட்டு அதுக்கு ஒரு 12 வோல்ட்டு கன்வெர்ட்ரு போட்டு போகுது. எனக்கெலாம் தலைவலியே எடுத்துருச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த ஐசி வந்து கிடைக்கல. நம்ம லோக்கல் ஏரியா மெக்கானிக்கல் டெக்கை ட்ரை பண்ணி பார்த்தேன், இருக்கிற போர்டெலாம் செக் பண்ணி பார்த்தேன், இந்த ஐசி வந்து நமக்கு கிடைக்கல. அதுக்காக வந்து ஒரு 5 volt to 24 volt SMPS board வாங்கி நான் அதில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். எப்படி இதில் அது இல்லாமல் இதில் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆட்டோ கப்ளரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட்டோ கப்ளர் வந்து இதில் வர எஸ்எம்பிஎஸில் வர ஆட்டோ கப்ளரை லைன் கொடுத்து பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படி பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து இதில் வந்து 5 வோல்ட்டு இல்லை 12 வோல்ட் ரெகுலேட்டர் பண்ணுவோம், ஃப்ரீ செட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து வந்து வோல்ட்டு எடுத்துக்கும், தேவைப்பட வோல்ட் வந்து அதுவே எடுத்துக்கும். நீங்கள் அதுக்கு ஆட்டோ கப்ளர் நீங்கள் லைன் கொடுத்தா போதும். அதை நான் கிளியராக ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி லைன் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்கிறேன். இது வந்து நேராக நமக்கு மெயின் கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க பாருங்க, 350 வோல்ட் வர மெயின் கெப்பாசிட்டர்லேருந்து வர கிரவுண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 350 வோல்ட் வருது. மெயின் கெப்பாசிட்டர்லேருந்து டேரெக்டாக வந்து ஒரு 350 வோல்ட் இங்கே வருது. அதுலேருந்து ஒரு டயோடு போட்டு ட்ரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து இப்போ நார்மலாக வந்து வோல்ட் வரும். அதாவது ஒரு 17 வோல்ட் வந்து இது சுவிட்சிங் ஆகி தான் வரும், சரிங்களா? இப்போ நம்ம எஸ்எம்பிஎஸ் எப்படி கொடுத்துருக்கோன்னா, கிரவுண்டு, இன்புட் வோல்ட்டு, அதாவது 350 வோல்ட் வந்து கேன் ஃபில்டர்லேருந்து வர லைன் வந்து இதில் வரும். இதில் கொடுத்துட்டோம். ஆட்டோ கப்ளர் எப்படி கொடுத்துருக்கோன்னு வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பாங்க ஒரு பாயிண்ட் மாதிரி போட்டு. அந்த பாயிண்ட்டும் இதில் வர ஆட்டோ கப்ளரில் வர அந்த பாயிண்ட்டும் கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கணும். மெயினாக தான் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆட்டோ கப்ளரை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ஒரு சைடு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறணும். அதாவது நீங்கள் கொடுக்குற லைனில் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து இந்த ரிப்பன் ஒயர் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி கலரில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து போட்டு நம்ம லைன் கொடுத்து செட்டை வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவியில் வந்து எஸ்எம்பிஎஸ் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செட்டை ஆன் பண்ணி பார்த்துடலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் குழப்பமாக இருந்துச்சு, ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து எப்போ வேணால் ஃபோன் பண்ணி டவுட்டை க்ளியர் பண்ணிக்கலாம். Okay friends.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.